بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي القرآن المجيد: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: اقرأ القرآن فإنه يأتي يوم القيامة شفيع شفيعه صاحبه. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலகத் தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமைந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் எந்த ஒரு மாதத்தினுடைய பெயரையும் குறிப்பிடவில்லை. அவன் சொல்லி இருக்கக்கூடிய ஒரே மாதம் இந்த ரமலானினுடைய மாதம். அதை எப்படி அவன் அல்லாஹு தஆலா எப்படி அறிமுகப்படுத்துகிறான்? ஷஹ்ரு ரமலான் அல்லதி, ரமலானுடைய மாதம் என்பது எத்தகையதென்றால், உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த மாதத்தில் தான் குர்ஆனை நாம் இறக்கினோம், அது மக்களுக்கு நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனினுடைய மகத்துவத்தை பற்றி குறிப்பிடுகிறான். இந்த மாதம் என்பது குர்ஆனினுடைய மாதம். நம்மால் எந்த அளவுக்கு இந்த மாதத்தில் குர்ஆனை ஓத முடியுமோ அந்த அளவுக்கு குர்ஆனை ஓதுவது என்பது நம் மீது கடமையாக இருந்து வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எவரொருவர் குர்ஆனை ஓதுகிறார்களோ அந்த குர்ஆன் நாளை மறுமை நாளில் அவர்களுக்கு சிபாரிசு செய்யும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள்.
அந்த குர்ஆன் நாளை மறுமை நாளில் அவர்களுக்கு சிபாரிசு செய்யும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள்.
இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் மிகவும் முக்கியமான ஒரு கடமை என்பது குர்ஆனை ஓதுவது.
இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் மிகவும் முக்கியமான ஒரு கடமை என்பது குர்ஆனை ஓதுவது.
முன்னால் ஒரு சமூகம் இருந்தது.
முன்னால் ஒரு சமூகம் இருந்தது.
ஒரு குர்ஆன் ஓதுவதில் போட்டி போட்டு ஒரு நாளைக்கு நான் இத்தனை ஜுசு முடிப்பேன், இந்த மாதத்தில் நான் மூன்று குர்ஆன் முடிப்பேன்
ஒரு குர்ஆன் ஓதுவதில் போட்டி போட்டு ஒரு நாளைக்கு நான் இத்தனை ஜுசு முடிப்பேன், இந்த மாதத்தில் நான் மூன்று குர்ஆன் முடிப்பேன்
என போட்டி போட்டு ஓதக்கூடிய ஒரு காலம் இருந்தது.
என போட்டி போட்டு ஓதக்கூடிய ஒரு காலம் இருந்தது.
ஆனால் இப்போது பெரும்பாலானவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை என்பதை விட அதற்கான முயற்சியை இன்னும் அவர்கள் எடுக்கவில்லை என்பதை நினைத்தால் மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆனால் இப்போது பெரும்பாலானவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை என்பதை விட அதற்கான முயற்சியை இன்னும் அவர்கள் எடுக்கவில்லை என்பதை நினைத்தால் மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
குர்ஆன் நம் நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக குர்ஆன் இருக்கிறது.
குர்ஆன் நம் நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக குர்ஆன் இருக்கிறது.
குர்ஆன் ஓதுவதின் மூலம் நம்முடைய வாழ்க்கை மிகவும் வெற்றி கூணதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
குர்ஆன் ஓதுவதின் மூலம் நம்முடைய வாழ்க்கை மிகவும் வெற்றி கூணதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் குர்ஆன ஹர்ஃபன் மின் கலாமில்லாஹி, குர்ஆனில் இருந்தும் எவர் ஒருவர் ஒரு எழுத்தை ஓதுகிறார்களோ, ஃபலஹு பிஹி ஹஸனத்துன் வல் ஹஸனத்து பில் அஷ்ரி மிஸ்லிஹா, ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை என்று கொடுக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் குர்ஆன ஹர்ஃபன் மின் கலாமில்லாஹி, குர்ஆனில் இருந்தும் எவர் ஒருவர் ஒரு எழுத்தை ஓதுகிறார்களோ, ஃபலஹு பிஹி ஹஸனத்துன் வல் ஹஸனத்து பில் அஷ்ரி மிஸ்லிஹா, ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை என்று கொடுக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள்.
நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படிக்க வேண்டும்.
நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படிக்க வேண்டும்.
அவர்களினுடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருந்தது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லி தருவார்கள்.
அவர்களினுடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருந்தது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள்.
நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பெண்மணி.
நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பெண்மணி.
மிகப்பெரிய இறை நேசரான இந்த பெண்மணி மதீனாவில் பிறக்குகிறார்கள்.
மிகப்பெரிய இறை நேசரான இந்த பெண்மணி மதீனாவில் பிறக்கிறார்கள்.
அதுக்கப்புறம் மிசிரி
அதுக்கப்புறம் மிசிரி
மிசிறு தேசத்திற்கு போய் அவர்களினுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள்.
மிசிறு தேசத்திற்கு போய் அவர்களினுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள்.
அதனால்தான் நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று பெயர் வர காரணம்.
அதனால்தான் நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று பெயர் வர காரணம்.
இவர்களினுடைய கடைசி காலகட்டம் எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், அவர்களின் மிகவும் உடம்பு சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் ரமலான் வந்தது.
இவர்களினுடைய கடைசி காலகட்டம் எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், அவர்களின் மிகவும் உடம்பு சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் ரமலான் வந்தது.
மருத்துவர்கள் எல்லாம் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு வைத்தால் நீங்கள் மரணித்து விடுவீர்கள் என்பதாக சொல்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், மற்ற நாளில் நான் நோன்பு வைப்பதை விட இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்து வைப்பதை நான் விரும்புகிறேன், நான் வைப்பேன் என்று சொன்னார்கள்.
மருத்துவர்கள் எல்லாம் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு வைத்தால் நீங்கள் மரணித்து விடுவீர்கள் என்பதாக சொல்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், மற்ற நாளில் நான் நோன்பு வைப்பதை விட இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்து வைப்பதை நான் விரும்புகிறேன், நான் வைப்பேன் என்று சொன்னார்கள்.
பதினைந்து நோ பதினைந்து நோன்புகள் வைத்தார்கள்.
பதினைந்து நோ பதினைந்து நோன்புகள் வைத்தார்கள்.
தினமும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
தினமும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
பதினைந்தாவது நோன்பில் குர்ஆன் ஓதிக்கொண்டு இருக்கும் போது லஹும் தாரு சலாமி இந்த ரப்பிஹிம் என்கின்ற குர்ஆன் வசனம் ஓதுகிற பொழுது அம் அன்னையார் அவர்களினுடைய கண்கள் மேலே சென்றது.
பதினைந்தாவது நோன்பில் குர்ஆன் ஓதிக்கொண்டு இருக்கும் போது லஹும் தாரு சலாமி இன்த ரப்பிஹிம் என்கின்ற குர்ஆன் வசனம் ஓதுகிற பொழுது அம் அன்னையார் அவர்களினுடைய கண்கள் மேலே சென்றது.
அப்படியே வஃபாத்தானார்கள்.
அப்படியே வஃபாத்தானார்கள்.
இந்த குர்ஆன் ஆயத்திற்கு என்ன விளக்கம் என்றால், லஹும் தாரு சலாம் இந்த ரப்பிஹிம், உங்களுடைய ரப்பின் இடத்தில் உங்களுக்கு தாருஸ்ஸலாம் என்கின்ற சொர்க்கம் இருக்கிறது என்கின்ற இந்த ஆயத்தை ஓதுகிற பொழுது அம்மையார் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள்.
இந்த குர்ஆன் ஆயத்திற்கு என்ன விளக்கம் என்றால், லஹும் தாருஸ்ஸலாம் இன்த ரப்பிஹிம், உங்களுடைய ரப்பின் இடத்தில் உங்களுக்கு தாருஸ்ஸலாம் என்கின்ற சொர்க்கம் இருக்கிறது என்கின்ற இந்த ஆயத்தை ஓதுகிற பொழுது அம்மையார் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள்.
அவர்களினுடைய வாழ்க்கையில் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், அவர்கள் ஆறாயிரம் குர்ஆன்கள் அவர்களுக்காக வேண்டி அவர்கள் ஓதி இருக்கிறார்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர் நமக்கு சொல்லித் தருவார்கள்.
அவர்களினுடைய வாழ்க்கையில் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், அவர்கள் ஆறாயிரம் குர்ஆன்கள் அவர்களுக்காக வேண்டி அவர்கள் ஓதி இருக்கிறார்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர் நமக்கு சொல்லித் தருவார்கள்.
நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய கபூர் வாழ்க்கைக்காக நாம் எத்தனை குர்ஆன்கள் வைத்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம்
நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய கபூர் வாழ்க்கைக்காக நாம் எத்தனை குர்ஆன்கள் வைத்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம்
சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அவர்களுக்காக ஓதுகிறோம், இவர்களுக்காக ஓதுகிறோம் என்று இல்லாமல் நம்முடைய கபருக்கு, நம்முடைய துணைக்கு நாம் எத்தனை குர்ஆனை நம்முடைய வாழ்நாளில் ஓதி இருக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அவர்களுக்காக ஓதுகிறோம், இவர்களுக்காக ஓதுகிறோம் என்று இல்லாமல் நம்முடைய கபருக்கு, நம்முடைய துணைக்கு நாம் எத்தனை குர்ஆனை நம்முடைய வாழ்நாளில் ஓதி இருக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், எல்லா விஷயத்திற்கும் ஹக்கு நிறைவேற்றுவது என்பது இருக்கிறது, அதே போன்றுதான் குர்ஆனுக்கும் செய்ய வேண்டிய ஹக்கு இருக்கிறது.
இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், எல்லா விஷயத்திற்கும் ஹக்கு நிறைவேற்றுவது என்பது இருக்கிறது, அதே போன்றுதான் குர்ஆனுக்கும் செய்ய வேண்டிய ஹக்கு இருக்கிறது.
எந்த ஒரு மனிதர் வருடத்திற்கு இரண்டு குர்ஆனை முடிப்பாரோ அவர் குர்ஆனுக்கு செய்த ஹக்கை நிறைவேற்றியவர்கள் என்பதாக இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள்.
எந்த ஒரு மனிதர் வருடத்திற்கு இரண்டு குர்ஆனை முடிப்பாரோ அவர் குர்ஆனுக்கு செய்த ஹக்கை நிறைவேற்றியவர்கள் என்பதாக இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள்.
ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு என்ற கணக்கு வைத்தாலே மாதத்திற்கு ஒரு குர்ஆன் நாம் தாராளமாக முடிக்கலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு என்ற கணக்கு வைத்தாலே மாதத்திற்கு ஒரு குர்ஆன் நாம் தாராளமாக முடிக்கலாம்.
ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய வேலைகள், நாம் அதிகமான நேரங்களை நாம் எப்படி செலவழிக்கிறோம் என்பதையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய வேலைகள், நாம் அதிகமான நேரங்களை நாம் எப்படி செலவழிக்கிறோம் என்பதையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நம்முடைய வாழ்வு காலம் எவ்வளவு என்று தெரியாது.
நம்முடைய வாழ்வு காலம் எவ்வளவு என்று தெரியாது.
அதற்குள் நமக்காக வேண்டி அடுத்தவர்கள் நமக்கு ஓதுவார்கள் என்று சிந்தனை இல்லாமல் நமக்கு நாமே குர்ஆனை ஓதி அதை கபருக்கு எடுத்து செல்கிற பொழுது நம்முடைய வாழ்விடம் சொர்க்கத்தினுடைய பூஞ்சவனமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
அதற்குள் நமக்காக வேண்டி அடுத்தவர்கள் நமக்கு ஓதுவார்கள் சிந்தனை இல்லாமல் நமக்கு நாமே குர்ஆனை ஓதி அதை கபருக்கு எடுத்து செல்கிற பொழுது நம்முடைய வாழ்விடம் சொர்க்கத்தினுடைய பூஞ்சவனமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மாதத்தில் அதிகம் அதிகமான குர்ஆன்களை ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும் நசீபையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மாதத்தில் அதிகம் அதிகமான குர்ஆன்களை ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும் நசீபையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன்.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.